ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் உங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று செப்டம்பர் 9 செவ்வாய்க்கிழமை. நனவும் ஒரு நீண்ட கனவே என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். நனவும் ஒரு நீண்ட கனவே என்பது மெய் உணர்ந்த ஞானிகளின் கருத்து. ஜாக்கிரமம், சொப்பனம், சுழுத்தி என்ற மூன்று உணர்வு நிலைகள் உள்ளன. இதுவே தமிழில் நனவு, கனவு, உறக்கம் என்று சொல்வார்கள். தூங்கி விழித்தவுடன் நான் என்னும் அகந்தை உடலை பற்றி கொண்டு உலக விவகாரங்களில் சுறுசுறுப்பாக ஈடுபடுகிறது. இதையே நாம் நனவு என்று சொல்கிறோம். நனவு நிலையில் ஒருவன் விழிப்போடும் உணர்வோடும் செயல்படுவதாக நாம் நினைக்கின்றோம். நனவு நிலை நீண்டதாக நமக்கு புலப்படுகிறது. உறக்கத்தில் அல்லது தூக்கத்தில் நான் என்னும் அகந்தை ஆத்மாவில் ஒடுங்கி லயத்தில் உள்ளது. இருந்தபோதிலும் அது தன்னை கனவுகளாக வெளிப்படுத்திக் கொள்கிறது. நனவு நிலையில் நிறைவேறாத வெளிவர முடியாத ஆசைகளை கனவில் நிறைவேற்றிக் கொள்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. நனவோடு ஒப்பிடும்போது கனவு குறுகிய காலம் என்பதாக நமக்கு தெரிகிறது. கனவில் அப்போது நடப்பதெல்லாம் நனவில் நடப்பது போல் உண்மை போல் தோன்றுகிறது. கனவில் ஒருவருக்கு பசி எடுக்கிறது, சாப்பிடுகிறார். கனவில் ஒருவரை புலி துரத்துகிறது, பயந்து ஓடுகிறார். ஆனால் விழித்தவுடன் படுக்கையில் புலியையும் காண்பதில்லை. அவர் உண்ட சுவையான உணவு வகைகளும் அங்கே இல்லை. அவர் மட்டுமே படுக்கையில் கிடக்கிறார். கனவு நிலையில் ஒருவர் முழுமையாக விவரிக்க முடியாது. அதை ஆங்கிலத்தில் செமி கான்ஷியஸ் ஸ்டேட் என்று சொல்வார்கள். மெய்ஞானிகள் கனவு போல் நனவும், அதாவது ஜாக்கிரமும் ஒரு கனவுதான் என்று சொல்கிறார்கள். கனவை விட நீண்டு இருப்பதால் அது நமக்கு உண்மை போல் தோன்றுகிறது. ஆனால் கனவு போன்று நனவும் அகந்தை உணர்வின் ஒரு பொய் தோற்றமே. தூக்கத்திலிருந்து விழித்தவுடன் கனவு பொய் என்று உணர்வது போல் ஒருவனுக்கு மெய்ஞான விழிப்பு ஏற்பட்டால் கனவு போல் ஜாக்கிரமும் ஒரு பொய் தோற்றமே என்பது விளங்கும். நனவு, கனவு, துயில் என்ற மூன்று நிலைகளையும் தாண்டிய ஒரு நிலை உள்ளது. அது துரியம் அல்லது துரியாதீதம் என்று அழைக்கப்படுகிறது. துரியம் என்றால் மூன்று, அதீதம் என்றால் கடந்த நிலை. மூன்று நிலைகளையும் கடந்து உள்ள ஓர் அதீத நிலை. இந்த நிலையே விஞ்ஞானிகளின் சாஸ்வதமான சகசமான ஆத்ம நிலையாகும். நனவு, கனவு, துயில் என்ற மூன்று நிலைகளையும் தாண்டி ஆத்ம தரிசனம் பெற்றால் நனவும் ஒரு கனவே என்ற பேருண்மை விளங்கும். இதை பகவான் ரமணர் உள்ளது 40 அனுபந்த பாடலில் விளக்குகிறார். நனவு கனவு துயி நாடுவாருக்கப்பால் நனவு துயிர் துரிய நாமத்தெனும் அத்துரியமதே உளதார் தோன்றும் மூன்றின்றார் துரிய வதீதம் துணி.
ஜாக்கிரம், சொப்பனம், சுழுப்தி என்ற மூன்று அவஸ்தைகளை அனுபவிக்கின்ற சம்சாரிகளுக்கு அந்த மூன்றுக்கும் அதீதமான ஜாக்கிர சுழுப்தி நனவு துயில் துரியம் என்ற பெயர் உள்ளது. அந்த துரிய நிலை ஒன்றே உண்மையாகையால் தோன்றுகின்ற ஜாக்கிரம் முதலான மூன்றும் பொய்யாகையால் அந்த துரியமே துரியாதீதம் எனப்படும் என்று அறிவாயாக. உலகியலில் அஞ்ஞானிகளால் அனுபவிக்கப்படும் நனவு, கனவு, துயில் என்னும் மூன்று மெய் என்று அவர்கள் கருதுவதால் அவர்கள் நான்காவது துரியம் என்பார்கள். ஆனால் முதல் மூன்று பொய்யான தேகாத்ம பாவத்தை அடிப்படையாக கொண்டிருப்பதால் அவை பொய். அதனால் இங்கே சொல்லும் ஞான நிலையே நான்காவது என்று சொல்லுவது சரியல்ல, அதை அதீதம் என்று சொல்ல வேண்டும். அதாவது மாயைக்கு அப்பால் உள்ள சுத்த சத்தியம். அதனால் அதை துரியாதீதம் என்றும் அழைப்பர். நூல்களில் சொல்லப்படும் துரியம், துரியாதீதம் என்னும் இரண்டு நிலைகளும் ஒன்றே, இரண்டல்ல. ஒன்று என்பது அனுபவ உண்மையாகும். ஒரு சின்ன கதைப்பு. ஒரு ஞானி தான் கனவில் பட்டாம்பூச்சியாக மாறி சிறகடித்து பறந்ததாக தன் சீடர்களிடம் கூறினார். அதற்கு சீடர்கள், குருவே, அது ஒரு கனவுதானே என்று சொன்னார்கள். ஆனால் குரு, பிரச்சனை அதுவல்ல, நான் வண்ணத்துப்பூச்சியாக இருந்து மனிதனாக கனவு கண்டேனா அல்லது இப்போது மனிதனாக இருந்து கொண்டு வண்ணத்துப்பூச்சியாக கனவு காண்கிறேனா என்று குழப்பமாக உள்ளது என்று சொன்னார். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.